நடிகை உஜாலா உங்களை பார்க்க வந்திருக்காங்க.
உஜாலாவா? உடனே வர சொல்லுங்க.
Okay okay sir, வெளியில விவசாய பிரச்சனை பெருசாயிட்டே போகுது.
அட இருப்பா, அப்புறமா பேசலாம்ப்பா.
பாதிக்கப்பட்ட தமிழக விவசாயி பிரதமரை சந்திக்க முடியாமல் பிரதமர் நடிகையிடம் உரையாடி கொண்டிருக்கிறார். பாதிக்கப்பட்ட விவசாயி நடக்க முடியாமல் தன்னுடைய வயிற்றுக்கு சாப்பாடும் இல்லாமல் பிரதமரை சந்திக்க வந்து கொண்டிருக்கிறார். இதுதான் தமிழக விவசாயி. ஐயோ போயிடுச்சே, எங்க வாழ்க்கையே போயிடுச்சே, எங்க விவசாயம் செத்து போயிடுச்சு, எங்க நிலம் காஞ்சி போயிடுச்சு. இனிமேல் குடும்பத்தோட சாக வேண்டியதுதான், இல்லைன்னா அரசாங்கத்தை எதிர்த்து போராட வேண்டியதுதான்.
மோடி சார், விவசாயிங்க பிரச்சனை பெருசாயிட்டே போகுது சார். விவசாயிங்க பிரச்சனை வெளியே பெருசாயிட்டே போகுது சார்.
என்னப்பா சொல்றேன்? நான் அவங்க நாடகம் ஆடுறாங்களே நினைச்சேன்.
ஏன் சார்?
ஆஹ் ஒரு நாளைக்கு வாயில எலிய கிடைக்கிறாங்கோ, இன்னொரு நாளைக்கு அரை மொட்டை அடிக்கிறாங்கோ, இன்னொரு நாளைக்கு அம்மனமா ஓடுறாங்கோ. நான் பெரிய அவார்டு பிலிம் எடுக்கிறாங்களோ நினைச்சேன்.
இல்ல சார், அவங்க அவங்க உரிமைக்காக போராடுறாங்க சார்.
அப்படியா? அப்படின்னா நம்ம ஒண்ணு பண்ணுவோம். அவங்க வந்துட்டு போராடி செத்து போயிட்டோம். அதை அவங்க நிலத்தையெல்லாம் நம்ம கார்பரேட்ல வித்து காசாக்கிடலாம். எப்படி நம்ம ராஜதந்திரம்?
Yes sir.
ஆ போயிட்டு
தமிழக மீனவர் இலங்கையினால் பல தடவை தன்னுடைய படகுகளை, உடைமைகளை, உயிர்களை இழந்து எவ்வளவோ இழப்பீடுகள் அவன் சந்தித்தாலும் நம்முடைய அரசுகள் பாராமுகமாக இருக்கிறது. மீனவனின் அவல நிலையை பாருங்கள். ஐயோ, என் பையனை சாவச்சிட்டாங்களே, என் பையன் செத்துட்டாங்க. இந்த இலங்கை அரசு இப்படி பாராப்படுத்துத, பணம் சம்பாதிக்க போற என் பையன் போனமா வந்திருக்கானே. நாங்கெல்லாம் அனாதையா சுத்துறோம். எந்த அரசு எங்களை கண்டுக்க மாட்டேங்குது. மத்தியில ஆள்ற அரசு இன்னும் என்ன வேடிக்கை பாக்குது? மோடி எங்களுக்கு ஓட்டு போட்டு நாங்க வர வச்சது எங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் கிடைக்குது தானே. நாங்க மீனவர்கள் நிலை இதுதானா? எங்க கஷ்டம் தீராதா?
சார், தமிழ் மீனவர்களை இளைஞர் சொல்லிட்டாங்க சார்.
அவங்கள தமிழக மீனவர்கள் தான் சொல்லிட்டாங்க, பிரச்சனை இல்லை.
ஆமாம் சார்.
அவங்க வந்துட்டு நம்ம அண்டை நாடுங்க, ஓகேவா? அவங்களால நம்ம வந்துட்டு யாரை சுட்டாலும் நம்ம கேட்கக்கூடாது. அப்புறம் அவங்க நம்ம மேல கோச்சிக்குவாங்க. இது அப்படியே பொறுமையா விட்டோம்னா அவங்களும் வந்துட்டு அப்படியே நம்மளை விட்டுருவாங்க.
ஓகே சார். சரி சார்.
ஆ
இப்பொழுது இன்றைய இந்தியாவில் சிறுபான்மையினரின் நிலை எப்படி இருக்கிறது என்றால், அவன் சுயமாக தன்னுடைய ரத்தத்தை வியர்வையை சிந்தி தன் உழைப்பால் தான் விரும்பியதை சாப்பிட நினைத்தால், இதையெல்லாம் நீ சாப்பிடக் கூடாதடா மடையா, நான் சொல்லுவதை மட்டும்தான் நீ திங்க வேண்டும், நான் சொல்லுவதை மட்டும்தான் நீ அருந்த வேண்டும் என்ற இடிநிலை இன்று சிறுபான்மையினருக்கு இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அவல நிலை இப்பொழுது நாம் காணலாம். ஏ, மாட்டுக்கறி தானே திங்கிறா? இல்லண்ணே, ஆட்டுக்கறி தானே திங்கிறேன். ஏய், மாட்டுக்கறி தானடா அது? ஐயா, என்ன குடும்பம் ஐயா இது? நான் சுயமா சம்பாதிக்கிறேன், நானே சாப்பிடுறேன், இதெல்லாம் போய் நீங்க கேட்டா அடிக்கிறீங்களா ஐயா என்ன? ஏண்டா ரொம்ப பேசுறியா நீ? அதான்
சார், நம்மளால தமிழ்நாட்டில் கால் வைக்கவும் முடியாது சார். ஜனங்கள்லாம் நம்ம ரொம்ப கோபமா இருக்காங்க. என்ன பண்ண போறோம்?
ஏய்யா என்னாச்சு?
இல்லை சார், எல்லாரும் நம்மள ரொம்ப கோபமா இருக்காங்க சார், நீங்க பண்றதை பார்த்து.
நம்ம ஒண்ணு பண்ணலாம். தமிழ்நாட்டுல வந்துட்டு நம்ம எப்பவுமே வந்துட்டு இந்த தேர்தல் வரப்போ என்னென்ன பண்ணுவோமோ அதே தமிழ்நாட்டிலயும் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, நம்ம அதை பத்தி ஜெயிச்சிடலாம் நம்ம.
என்ன சார் சொல்றீங்க?
ஆமாப்பா, நம்ம வந்து என்ன பண்ணோம், தேர்தல் நேரத்துல வந்துட்டு மத கலவரத்தை உண்டாக்குறோம், சரியா?
சரி சார்.
அதுக்கப்புறம் வந்து உள்ள இருக்கிற கட்சியெல்லாம் உடைப்போம்.
சரி சார்.
வலிக்கு வந்தா ஓகே, அப்படி வலிக்கு வரலன்னு வை, எல்லா வீட்டுல ஒரு ரைடு விடுவோம்.
சரி சார். Okay sir.
ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் வலிக்கு வந்துருவாங்க.
ஓ சரி சார்.
அப்படி வரப்போ நம்ம என்ன பண்ணோம், டிவியில விளம்பரம் கொடுப்போம், பொய் வாக்குகள் கொடுப்போம்.
ஓ கண்டிப்பாக சார்.
அப்படி கொடுத்தா ஆட்டோமேட்டிக்கா தமிழ்நாடு நம்ம ஜெயிச்சிடலாம், பிரச்சனை இல்லை.
ஆ சரி சார். சார், ஊருக்குள்ள மக்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டா அடிக்கிறாங்க சார், ஏன் சார்?
மாட்டுக்கறி சாப்பிட்டு அடிக்கதான்ப்பா செய்வாங்க.
அதான் ஏன் சார்?
நீ பக்தி நினைச்சியா?
இல்லை சார்.
பக்திலாம் இல்லைப்பா, இது வந்து ஒரு பிசினஸ், புரியுதா?
ஓ சரி சார்.
மாடு வந்துட்டு ஒண்ணுக்கு போகும், ரெண்டுக்கு போகும், அதை வச்சு நான் கோடி கோடியா சம்பாதிக்கும், புரியுதா?
ஓ சரி சார். புரியுது.
பிரேசில் தான் மாட்டு இறக்குமதியிலே ஃபர்ஸ்ட், அதுக்கடுத்து இந்தியா நெக்ஸ்ட் வரணும் தான் என்னோட பிளான்.
ஓ கிரேட் பிளான் சார்.
அதனாலதான் மாட்டுக்கறி சாப்பிட்டா அடிக்குது.
சரி சார்.
இப்பொழுது நம்முடைய பாரத மூதேவி சர்க்காரான பிரதமரை சந்திக்க நிருபர் அவர்கள் நேரடி நேரலை காண வருகிறார். நிருபர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
மக்கள் முன் பேசு என்ற இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளராக நமது இந்திய தேச பிரதமர் திரு மோடி ஜி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் முன் சில கேள்விகள் இப்பொழுது. திரு மோடி அவர்களே, நீங்கள் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கருப்பு பணத்தை ஒழிப்போம், ஒவ்வொரு ஒவ்வொரு இந்திய குடிமகன் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்வோம்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்தீங்க. கிட்டத்தட்ட மூன்று வருடம் முடிய போகுது. இது வரைக்கும் யார் அக்கௌண்ட்லயும் பணம் வந்ததா எனக்கு தெரியல. இது எப்ப நீங்க கொண்டு வருவீங்க? அதற்கு காரணம் வந்து பண மதிப்பு நடவடிக்கை கொண்டு வந்தா சரியாயிடும். நீங்க அதுவும் கொண்டு வந்து கிட்டத்தட்ட மூன்று மாசம் முடிஞ்சு இப்போ போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் யாரோட அக்கௌண்ட்லயும் பணம் வந்ததா தெரியல.
அடே என்னப்பா என்னப்பா நீ இப்படி சொல்றே?
இதுக்கு என்ன உங்களோட பதில் என்ன?
நான் என்ன சொன்னேன்? எல்லார் அக்கௌண்ட்லயும் காசு வரும்னு சொன்னேன். எல்லாரும் நான் அந்த பணத்தோட இது சொன்ன உடனே பணம் செல்லாதுன்னு சொன்னேன். சொன்ன உடனே என்ன பண்ணாங்க? எல்லார் வீட்லயும் ஒழிச்சு வச்சு இந்த காசு எடுத்து வந்து அவங்க அவங்க கணக்குலயே போட்டாங்க. இப்ப எல்லார் அக்கௌண்ட்லயும் காசு இருக்குதா இல்லையா? நான் போட்டா என்ன, மக்கள் போட்டா என்ன?
சரி மோடி, எல்லா அக்கௌண்ட்லயும் பணம் இருக்கு. ஆனா நீங்க சொன்ன பதினஞ்சு லட்சம் ரூபாய் இல்லையே.
ஆஹ் வெயிட் பண்ணுங்க, பெரிய இடி ஒண்ணு வச்சிருக்கேன் அடுத்தது. அது இறக்கணும்னு அதுவும் வரும்.
போடுங்க போடுங்க மோடிஜி, மக்கள் எதிர்க்கும் தயாராக தான் இருக்காங்க. சரி, அடுத்த கேள்வி வந்து, இலங்கையில நம்ம இந்திய மீனவர்களை
இந்திய மீனவர்கள் சொல்லாதே, தமிழக மீனவர்கள் சொல்லு.
மோடிஜி ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்கு இந்திய அவர்கள் வந்து அந்நிய நாட்டு மீனவர்கள். ஆனா எங்களை பொறுத்த வரைக்கும் அவர் இந்திய மீனவர்கள் தான். இந்திய மீனவர்களை இலங்கை அரசு வந்து சுட்டுக் கொல்றான். அந்த பக்கம் பாத்தீங்கன்னா பாகிஸ்தான்காரன் காஷ்மீர்ல பிரச்சனை பண்றான், நம்ம இந்திய ராணுவ வீரர்களை சுட்டுக் கொல்றான்.
பாகிஸ்தான் பத்தி பேசாதேப்பா, அது நம்ம எதிரி நாடு. அதை தவிர வேற எதுனா பேசு.
சரிங்க மோடிஜி, மன்னிக்கவும். அடுத்து சீனாக்காரன் அருணாச்சல பிரதேசத்துல உள்ள வரான், இந்திய எல்லை பாதுகாப்போட வீரர்களை சுட்டுக் கொல்றான், அது என் நாடுங்கிறான். ஆனா அவன் நாட்டுல இருக்கிற பேடிஎம்ங்கிற அவன் நாடு இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த வியாபாரத்தை இந்திய நாட்டுல அறிமுகப்படுத்துறீங்களே, இது மட்டும் நியாயமா?
யார் யாரை கொன்னா என்னப்பா, நமக்கும் பிசினஸ் ஆகுது, துட்டு வருது, அதே பார். சைனாக்காரன் யாரை கொன்னா நமக்கு என்ன
இப்ப என்ன யாரை கொண்டு துட்டு வந்தாலும் நம்ம என்ன வியாபாரம் வேணா பண்ணலாமா மோடிஜி? இது வந்து ஒரு இந்திய பிரதமருக்கு அழகா.
பண்ணலாம்ப்பா. துட்டு வருதுன்னா நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ துட்டு கூட நான் உனக்கும் என்ன வேணா பண்ணுவேன்.
அப்ப நாடு முழுவதும் சோனா கஞ்சா மாத்திருவீங்கன்னு சொல்லுங்க
மோடி சர்க்கார்.
மோடிஜி. இது மாதிரி நீங்க வந்து துட்டு வருதுன்னு சொல்லிட்டு பேசுறீங்களே, இது மூலமா உங்களால இந்தியா முழுவதும் உங்களுக்கு எதிர்ப்பு அலை வீசுன்னு உங்களுக்கு தெரியாதா?
என்ன நீ இப்படி பேசுறே? நீ ஆன்டி இண்டியன், நீ நீ தீவிரவாதி, இப்படிலாம் பேசாதே.
என்ன தீவிரவாதின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் முஸ்லீம்கள் தானே சொல்லுவீங்க, இப்ப எங்களையும் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க.
அப்படி வரியா? சரி, உன்னோட டிவி சேனல் ரிப்போர்ட்டர் எல்லாமே நான் ரத்து செய்யறேன், பாக்குறியா?
ஐயோ மோடிஜி மோடிஜி, நீங்க அதுக்குள்ள ரத்து செஞ்சிடாதீங்க, இந்த நிகழ்ச்சி முடியட்டும்.
இப்படி எல்லாம் பேசுறேன்னு தெரிஞ்சுதான் நான் லெப்ட்லயே வந்துட்டு ராஜாவையும் ரைட்லயே சுப்பிரமணிய சாமியும் வச்சிருக்கேன்.
நடுவுல தமிழ் இசையை வச்சிருக்கீங்க.
நீ ஆன்டி இண்டியன், இப்படி எல்லாம் பேசாதே நீ.
இருங்க மோடிஜி, முடிஞ்சிடும். நீங்க அதுக்குள்ள ப்ரோக்ராம் கொஞ்சம் இருங்க. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சிறுபான்மையினரான கிறித்துவர்கள், தலித்துக்கள் மற்றும் கிறித்துவர்கள் இவர்கள் உங்களுடைய இருங்க மோடிஜி, லைவ்ல உட்கா நீங்க அவசரப்படாதீங்க, கொஞ்சம் இருங்க, கேள்வி முடிச்சிடறேன், ஒரு செகண்ட் இருங்க.
அதையெல்லாம் பேசாதே. இல்லை இல்லை, ஆஃப் பண்ணுங்க, மைக்கை ஆஃப் பண்ணுங்க.
லைவ்ல போயிட்டு இருக்கு. சிறுபான்மையினர் கிறிஸ்தவர்கள், தலித்துகள் இவர்கள் வந்து கொல்லப்படுறாங்க. ஆர் எஸ் எஸ் பிஜேபி பயங்கரவாத கும்பலால் அடிச்சு கொல்லப்படுறாங்க.
இல்லை இல்லை, ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, மைக்கை ஆஃப் பண்ணு.
கூட்டு கற்பழிப்பு, வன்முறை எல்லாம் பண்றாங்க.
இல்லை இல்லை.
குஜராத்ல நீங்க கலவரம் நில்லுங்க நில்லுங்க, எங்க ஓடுறீங்க மோடிஜி? ஓடுங்க ஓடுங்க, எங்க ஓடுவீங்க? இப்ப அரங்கத்தை விட்டு ஓடிட்டீங்க, ஒரு நாள் நாட்டை விட்டு உங்களை ஓட்டுவாங்க மக்கள். மக்களே, நமது இன்றைய மக்கள் முன் பேசிய நிகழ்ச்சியில் மோடியின் பதில் இயலாமை காரணமாக பதில் சொல்லாமல் பாதியிலேயே ஓடிவிட்டார். அவரை மீதியுள்ள நாட்களில் நாம் இந்த நாட்டை விட்டு ஓட்டுவோம். அவர்கள் செய்த செயல்களை மன்னிக்க வேண்டாம், மறக்கவும் வேண்டாம். நன்றி.